அப்போ இந்த புடலங்காய் கறிக்கு இப்போ அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் காயட்டும். கடுகு போடுவோம். கடுகு வெடிச்சு வச்சு பார்ப்போம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் இந்தமாரி மிளகா வத்தலை எடுத்து காம்பை கட் பண்ணிவிட்டு காம்பை எடுத்துட்டு இந்தமாரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டேன்னா கட் பண்ணி இந்தமாரி அஞ்சரை பெட்டியில் போட்டு வச்சுட்டா இதுமாரி தாளித்து கொட்டும்போது வசதியாக இருக்கும். அப்படியே ரெண்டு எடுத்து போட்டு விடலாம். இந்தமாரி வசதியாக இருக்கும். இந்தமாரி பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி இந்தமாரி அஞ்சரை பெட்டியில் போட்டு வச்சுன்னு கடுகு வெடிக்கட்டும். இதுமாரி மிளகா விதையெல்லாம் உங்களுக்கு இடம் இருந்ததுன்னா கொல்லையில் வந்து ஈரமணலில் போட்டு வச்சேன்னா மிளகா செடி வரும், பச்சை மிளகா செடி வந்துடும். அது கொஞ்சம் தேய்ச்சிட்டு அது கொஞ்சம் ப்ராசஸிங்லாம் பண்ணணும். அதெல்லாம் இன்னொரு வீடியோவாக நான் போடுறேன் உங்களுக்கு. இதை வேஸ்ட் பண்ணாமல் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, தேவைப்படும். இப்போ கடுகு வெடிக்கணும். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் ரெண்டு மிளகா வத்தல் போடுறோம். கறிவேப்பிலை இருந்தால் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இதை வந்து நம்ம நல்லா பொரிய விடணும். நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, ஸ்டீம் குக்கிங் பண்ணணும். புடலங்காயை ஸ்டீம் குக் பண்ணிவிட்டு சமைக்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இந்த குக்கரில் நான் மூணு விசில் விட்டு வச்சுருக்கேன். இந்தமாரி ஸ்டீம் குக் பண்ணிட்டேன். இந்தமாரி ஸ்டீம் குக் பண்ணிட்டாக்க உங்களுக்கு சத்தெல்லாம் எதுவும் தண்ணியோட போகாது. உங்களுக்கு வே வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும். இப்போ இது வந்து வறுபட்டுடுச்சு. வறுபட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதுலேயே ரெண்டு பைத்தம்பருப்பையும் போட்டு வச்சுருந்தேன். இதை நான் போட்டுட்டேன், இதோட போட்டுட்டேன். நான் நான் இதுக்கு தேவையான சர்க்கரை ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தேங்காய் போட்ட கறிக்கெல்லாம் சர்க்கரை போட்டேன்னா நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கி வரணும்.
அதுக்கப்புறம் வாய்ஸ் ஆக்ட்
இதுக்கெல்லாம் உப்பு ரொம்ப கம்மியாக போட்டுட்டா போதும். ஏன்னா இது வாட்டர் வெஜிடபிள், அதனால தான் உப்பு கம்மியாக போட்டுக்கணும். புடலங்காயில் நிறைய நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குது. அதனால் நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி விதை புடலங்காயை யூஸ் பண்ணுங்க. புடலங்காயில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம்.
புடலங்காய் நல்லா வதங்கிடுத்து. இப்போ இதுக்கு மாரி ஃப்ரீயாக இருக்க டயத்தில் தேங்காயை துருவி இந்த மாதிரி டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுட்டேன்னா அதுமாரி கூட்டு கறிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம தேங்காயை போட்டாச்சு, இது முடிஞ்சு போயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிடுவோம் நம்ம. நீங்களும் இதேமாரி புடலங்காய் கறி பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.